பஹல்காமில் நடந்த கொலை வெறி தாக்குதல்,
கொண்டு கொண்டு
Kashmir இல் இந்துக்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட தாக்குதல்களை நினைவுபடுத்திய இந்த pahalgam தாக்குதல், உயிரிழந்த அப்பாவி மக்கள், இதை பத்தி இந்த வீடியோல இப்ப பார்க்கலாம்.
கொண்டு கொண்டு வெடி கொண்டு.
Kashmir ல இருக்கக்கூடிய pahalgam அப்படிங்கிற ஒரு பகுதியில பைசரன்ற பள்ளத்தாக்கு இருக்கு. இந்த பள்ளத்தாக்குல கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி பயங்கரவாதிகளால சுற்றுலா பயணிகள் சுட்டு கொலை செய்யப்பட்டிருந்தாங்க. இந்த தாக்குதல் எப்படி நடந்தது அப்படின்னு பலருடைய கேள்வியாகவும் இருந்தது. இந்த pahalgam பைசரன் பகுதி அப்படிங்கிறது வாகனங்கள் போக முடியாத ஒரு பகுதி. இந்த பகுதிக்கு போகணும்னா ஒண்ணு குதிரையில போக முடியும், அப்படி இல்லைன்னா நடந்து போகணும். குதிரையில போயிட்டு இருந்த சுற்றுலா பயணிகள் மேலதான் இந்த தாக்குதல் நடந்து நடந்திருக்கு. இந்த தாக்குதலுக்கு லஷ்கர் இ தொய்பாவினுடைய இணை அமைப்பான தி ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் அப்படிங்கிற ஒரு பயங்கரவாத அமைப்பு இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்று இருக்காங்க. இந்த தாக்குதலானது ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு கிட்டத்தட்ட மதியம் ரெண்டு முப்பது மணி அளவுல இருந்து நான்கு மணி அளவுல தான் இந்த தாக்குதல் நடந்ததா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த பயங்கரவாத தாக்குதல்ல நாலு பே பயங்கரவாதிகள் தான் ஈடுபட்டிருந்தாங்க. அவங்க அங்க தாக்குதல் நடத்தும் போது சுற்றுலா பயணிகள் கிட்ட ஆஹ் குரான்ல இருக்கக்கூடிய அஹ் கலிமாவை சொல்ல சொல்லியும் அதை தவறா சொன்னவங்களை சுட்டதாகவும், அது மட்டும் இல்லாம ஆஹ் ஆண்களுடைய கீழாடைய உருவி ஆஹ் அவங்க இந்துக்களா முஸ்லிம்களா அப்படின்றத ஆஹ் பார்த்துட்டு சுட்டதாகவும் தகவல்கள் அங்கிருந்து வெளியாகி இருக்கு. இந்த மாதிரியான ஒரு இந்தியாவையே ஆஹ் அதிர வைக்கக்கூடிய ஒரு சம்பவமானது நடந்திருந்தது. ஆனா இந்த சம்பவம்ங்கிறது எந்த அளவுக்கு தீவிரமான ஒரு சம்பவமா இருந்திருக்குன்னா, Kashmir ல இதுக்கு முன்னாடி இந்துக்களுக்கு ஆஹ் எதிராக நடத்தப்பட்ட தீவிரவாத ஆஹ் செயல்களை, அச்சுறுத்தல்களை நினைவுபடுத்தக்கூடிய ஒரு சம்பவமா தான் இருந்திருக்கு. Kashmir இனுடைய தெற்கு பகுதியில இருக்கக்கூடிய pahalgam அடுத்த பைசரன் பள்ளத்தாக்கு பகுதியில இயங்கிட்டு வரக்கூடிய ரெசார்ட்ல பல மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளை சேர்ந்த சுற்றுலா பயணிகள் புல்வெளியில குதிரை சவாரி உள்ளிட்ட ஆஹ் கேளிக்கைகள்ல ஈடுபட்டு வந்திருக்காங்க. அப்போ அங்க நுழைஞ்ச தீவிரவாதிகள் சுற்றுலா பயணிகள் மேல ஈவு இரக்கமே இல்லாம க கண்மூடித்தனமான ஒரு துப்பாக்கிச்சூடை நடத்திருக்காங்க. இந்த கொடூர தாக்குதல்ல வெளிநாட்டினர் உட்பட ரெண்டு பேர் உட்பட இருபத்தி எட்டு பேர் பரிதாபமா உயிரிழந்திருக்காங்க. இந்த கோர தாக்குதல்ல இந்திய கடற்படையை சேர்ந்த அதிகாரி, ஹைதராபாத் உளவு பிரிவு அதிகாரி உள்ளிட்டோரும் கொல்லப்பட்டிருக்காங்க. இந்த சம்பவங்கள் எல்லாமே jammu Kashmir ல இதுக்கு முன்னாடி நடந்த தாக்குதல்களை நினைவுபடுத்தியிருக்கு. அதன்படி கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளா jammu Kashmir ல தீவிரவாதிகள் நடத்தின தாக்குதல்ல ஐநூற்றுக்கும் மேற்பட்ட அப்பாவி மக்கள் மற்றும் ராணுவ வீரர்கள் உயிரிழந்திருக்காங்க. கடந்த இரண்டாயிரமாம் ஆண்டு மார்ச் மாதம் அனந்த்நாக் மாவட்டத்துல சிறுபான்மை சமூகமான சீக்கிய மக்கள் மேல நடத்தப்பட்ட தாக்குதல்ல முப்பத்தி ஆறு பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. அதே ஆண்டுல மார்ச் மாசத்துல அமர்நாத் புனித யாத்திரை மேற்கொண்டிருந்த இருபத்தி நாலு யாத்ரீகர்கள் உட்பட முப்பத்தி ரெண்டு பேர் கொல்லப்பட்டிருந்தாங்க. இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஸ்ரீநகரில் நடத்தப்பட்ட தற்கொலைப்படை தாக்குதல்ல முப்பத்தி ஆறு பேர் படுகொலை செய்யப்பட்டிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு தெற்கு Kashmir ல இருக்கக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில நடத்தப்பட்ட கன்னி வெடி தாக்குதல்ல பத்தொன்பது பேர் கொலை செய்யப்பட்டிருந்தாங்க. இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு பண்டிட் மக்களுக்கு எதிராக பயங்கரவாதிகள் நடத்தின தாக்குதல்ல பதினோரு பெண்கள், இரண்டு குழந்தைகள் உட்பட இருபத்தி நான்கு Kashmir பண்டிட்கள் படுகொலை செய்யப்பட்டாங்க. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு புல்வாமாவில் இருக்கக்கூடிய மார்க்கெட்ல நடத்தப்பட்ட வெடிகுண்டு தாக்குதல்ல ரெண்டு மாணவர்கள், மூணு சிஆர்பிஎஃப் வீரர்கள் உட்பட பதிமூன்று பேர் உயிரிழந்திருந்தாங்க. மேலும் நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் படுகாயம் அடைஞ்சிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு உரி பகுதியில் இருக்கக்கூடிய ராணுவ முகாம் மேல ஜெய்ஷ் இ முகமது தீவிரவாத அமைப்பு சேர்ந்த நான்கு பயங்கரவாதிகள் நடத்தின தாக்குதல்ல பத்தொன்பது வீரர்கள் மரணம் அடைஞ்சிருந்தாங்க. மேலும் முப்பது ராணுவ வீரர்கள் படுகாயம் அடைஞ்சாங்க. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் புல்வாமால ராணுவ வீரர்கள் போன வாகனத்து மேல பயங்கரவாதிகள் நடத்தின வெடிகுண்டு தாக்குதல்ல நாற்பது வீரர்கள் வீரமரணம் அடைஞ்சிருந்தாங்க. இந்த சூழல்ல சுற்றுலா பயணிகளை குறி வச்சு தற்போது மிகப்பெரிய தாக்குதலை தீவிரவாதிகள் அரங்கேற்றி இருக்காங்க. ஜம்மு Kashmir ல நடந்திருக்கக்கூடிய இந்த தாக்குதலானது இந்துக்களுக்கு எதிராக, அதுவும் குறிப்பா இந்துக்களை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதல் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா அங்க நடந்திருக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் அதை தான் காட்டக்கூடிய நிகழ்வுகளாவே இருந்துட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது உலக நாடுகள்ல மற்ற நாடுகள்ல இந்துக்கள் எப்படி நடத்தப்படுறாங்க, இந்துக்கள் மீதான தாக்குதல்கள், அவங்களோட அவங்களுக்கு மீதான வன்முறைகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் இந்த தாக்குதல் நினைவுபடுத்திருக்குன்னே சொல்லலாம். அதன்படி வங்கதேசத்துல கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்து மக்களுக்கு எதிராக நாற்பத்தி ஏழு வன்முறை சம்பவங்கள் நடந்திருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுல முன்னூற்றி ரெண்டு வன்முறை சம்பவங்கள் நடந்திருக்கு. ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல பெரிய அளவுல இரண்டாயிரத்தி இருநூறு வன்முறை சம்பவங்கள் பதிவாகியிருக்கு. பாகிஸ்தான்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருநூற்றி நாற்பத்தி ஒரு வழக்குகளும், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல நூற்றி மூன்று வழக்குகளும், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நூற்றி பன்னெண்டு வழக்குகளும் இந்துக்களுக்கு எதிராக பதிவாகி இருக்கிறதா சொல்லப்படுது. வங்கதேசம் மற்றும் பாகிஸ்தானை தவிர வேற எந்த ஒரு அண்டை நாடுகள்லயும் இந்துக்களுக்கு எதிரான வன்முறை இந்த அளவுக்கு இல்லை அப்படின்னு ஒரு டேட்டாவும் சொல்லுது.
Subscribe to Oneindia and never miss an update.